100 படங்களுக்கு மேலே நடித்த ஜனகராஜ் இப்படி ஒரு கெட்ட பழக்கமா? இதனால தான் ஒதுங்கிய கமல் ரஜினியா? வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் பார்ப்போம். 80களில் நகைச்சுவை நடிகரான கவுண்டமணி செந்தில் ஜோடிக்கு போட்டியாக காமெடி நடிகராக 100 படங்களுக்கு மேல் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர் நடிகர் ஜனகராஜ். இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசனின் ஆரம்ப கால கட்டங்களில் நடித்து அவர்களுடன் அதிகமாக பணியாற்றியவர். ஆனால் இவரிடம் இருக்கும் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தினால் அவரை விட்டு தற்போது வரை ரஜினி மற்றும் கமல் இருவருமே தூரமாக விலகி நிற்கிறார்களாம். ஏனென்றால் ஜனகராஜ் தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் நண்பர்களுடன் எப்பொழுதும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருப்பாராம். எந்த பேச்சு எடுத்தாலும் அதில் எதிரும் புதிருமாக பேசி அது சரியில்லை, இது சரியில்லை, எப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம் என பேசுவார். உடன் சண்டையை வளர்த்து கொள்வதே இவருடைய பழக்கம். இதனாலேயே கமலஹாசன் மற்றும் ரஜினி இருவரும் தங்களுடைய படப்பிடிப்பு தளத்தில் ஜனகராஜுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை அவர் அறவே தவிர்த்து விடுகிறார்களாம்.
Other stories.
குறிப்பாக உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் 1988 ஆண்டு வெளிவந்த படம் சத்யா.
டீ குடிக்கும் பழக்கத்தை நிறுத்தினால் என்னாகும் தெரியுமா? தர்பூசணி. தர்பூசணி தண்ணீர் சிறுநீரக பாதிப்பை தடுக்க உதவும்.
இந்த படம் தான் கமல் கடைசியாக ஜனகராஜுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார்.
மாதுளை. மாதுளை தவறாமல் உட்கொள்வது சிறுநீரகத்தை நச்சு நீக்க உதவும்.
அதன் பிறகு கமல் மற்றும் ரஜினி இருவரும் ஜனகராஜுடன் சேர்ந்து நடிப்பதை தவிர்த்து விட்டாராம். இவ்வாறு பிறருக்கு பிடிக்காத பழக்கத்தை விட்டுவிடுவதுதான் அவரை சுற்றி இருக்கிறவருக்கும் மற்றவருக்கும் நல்லதாக அமையும்.
இங்கே குறிப்பிட்டுள்ளது பொதுவான தகவல் மட்டுமே தருகிறது மற்றும் தகுதியான மருத்துவ கருத்துக்கு எந்த வகையிலும் மாற்றாக இல்லை.
ஆனால் இதை புரிந்து கொள்ளாத ஜனகராஜ் தமிழ் சினிமாவில் சில காலம் நடிக்காமல் பட வாய்ப்பை இழந்ததற்கு அவருடைய பழக்க வழக்கமே காரணம்.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி 10 பழங்களை 5 பழங்களை வந்து தொடர்ந்து சாப்பிட்டா உங்கள் சிறுநீரகம் நல்லா இருக்குங்கிறது வெறும் ஒரு ஒப்பீனியன் தான்.
அதன் பிறகு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்த 96 படத்தின் மூலம் சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார்.
டாக்டர் கொடுத்த ஒரு சஜஷன் மூலமாக தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர்த்து நாங்கள் டாக்டராக இருந்து நாங்கள் சொல்லலை. ஸோ உங்களுக்கு சிறுநீரகத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இல்லை ஏதோ ஒன்று இருந்தாலும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி பாருங்கள்.
அப்பா, என்னங்க நம்ம பேச்சு வந்து எவ்வளோ முக்கியம், எவ்வளோ வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தும், நம்ம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போகணுன்ட்டு ஏன் பெரியவங்க சொல்கிறாங்கங்கிறது இந்த ஒரு விஷயமே போதும்னு நினைக்கிறேன்.
ஸோ நான் சொன்ன 5 பழங்கள் என்னென்னா மறுபடியும் உங்களுக்காக நான் சொல்கிறேன்.
ஏன்னா ஜனகராஜ் சார் வந்து காமெடி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
மாதுளை, தர்பூசணி மற்றும் ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை, அப்புறம் பெரி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி மற்றும் பிளாக்பெரி, இந்த மாதிரி எல்லா பெரியும், அப்புறம் சிவப்பு திராட்சை, இதை எல்லாத்தையும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சிறுநீரகத்தை வந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்க உதவும்.
இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாங்க எல்லோரும் எலி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. சாரி, எனக்கு மிமிக்ரி பண்ண தெரியாது, பட் அது சொல்லுவார் பார்த்துருக்கீங்களா, வாங்க எல்லோரும் எலி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செம காமெடியாக இருக்கும். அவர் சொல்கிறது தங்கச்சி நாய் கடிச்சிருச்சுப்பா அந்த டைலாக்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க.
அவரோட காமெடி வந்து ரசிக்கிற அளவுக்கு இப்பயுமே இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான், அவர்கிட்ட நல்ல காமெடி சென்ஸ் எல்லாமே இருக்குது.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் எல்லாருக்குமே இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
பட் அவரோட பர்சனலாக இருக்கிற அந்த ஒரு பழக்க வழக்கம் வந்து அவரை வந்து இப்படி தப்பான ஒரு இதுவாக்கிடுச்சு.
பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை அவங்களும் சேர்ந்து நல்லா இருப்பாங்க.
ஸோ அதை வந்து மாற்றிக்கிட்டு எப்பயும் வந்திருந்தாருன்னா இந்நேரம் வந்து அவரும் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறதுக்கான சான்சஸ் பயங்கரமாக இருந்திருக்கும்.
ஸோ அதுக்காக ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.
So இந்த மாதிரி மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாமே பார்க்கணுமா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் என்னை மோட்டிவேட் பண்ணி நிறைய வீடியோஸ் வந்து பண்ணுறதுக்கு வந்து உத்வேகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.